திருச்சிற்றம்பலம். சோற்றுத்துறை பெருமானின் திருவடிகளையும் ஒப்பிலாம்பிகை அம்மையின் திருவடிகளையும் வணங்கி எனது உரையை தொடங்குகின்றேன். இந்த பதிவிலே அப்பர் சுவாமிகள் அருளி செய்துள்ள ஐந்தாம் திருமுறையில் உள்ள முப்பத்தி மூன்றாவது திருப்பதிகத்தின் ஏழாவது பாடலை சிந்திக்க இருக்கிறோம். இங்கு அப்பர் பெருமான் சோற்றுத்துறை பெருமானை போற்றி பாடியிருக்கிறார். இதில் வந்து தன்னுடைய நெஞ்சத்திற்கு அறிவுறுத்துவதாக நமக்கு அறிவுறுத்தி கொண்டே வருகிறார் இந்த பதிகத்தில். அதில் உள்ள ஒரு பாடல் இது. ஆணி போல நீ ஆற்ற வழியை காண், ஏணி போல் இழிந்து ஏறியும் எங்கியும் தோணியாகிய சோற்றுத்துறையர்க்கே பூணியாய் பணி செய் மட நெஞ்சமே அப்படின்னு பாடுறாரு. இப்போ பூணியாய் பணி செய்தல் அப்படின்னா என்னென்னா, தீர்க்கமாக மனதில் ஒரு உறுதியை, மன உறுதியுடன் வந்து பெருமானை வழிபடணுமா. அப்படி பூணியாய் பணி செய் மட நெஞ்சமேன்னு சொல்கிறாரு. எப்படி வழிபடணும்? ஆணி போல் நீ ஆற்ற வழியை காண், ஆணி அடித்தான் போன்ற அந்த உறுதி இருக்கணுமா மனசில். அதுதான் சொல்கிறாரு. ஆணி அடித்தார் போன்ற மன உறுதியுடன் தோணியாக இருக்கிறார் அந்த பெருமான். துன்பக் கடலிடை தோணி அப்படின்னு படிச்சிருப்போம். ஐயாறு நடுத்தலம் பற்றி சொல்லுவார் அப்பர் சுவாமிகள் மிக அழகாக. அது வந்து நம்ம இன்ப கரை முகந்து எற்றும் திறத்தன அப்படின்லாம் பாடுவார். அப்படிப்பட்ட திருவடி அந்த பெருமானுடைய திருவடி. அப்படிப்பட்ட அந்த பெருமானுக்கு வந்து அப்படி தோணியாக இருக்கின்ற அந்த பெருமானுக்கு மனத்தெளிவுடன் தீர்க்கமாக பணி செய் நெஞ்சமே அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இப்போ இங்கே என்ன எதற்காக ஏணி சொல்கிறாங்கன்னா, ஏணி ஏணி போல் ஏறியும் ஏறுவதற்கும் உதவும், ஏணி இறங்குவதற்கும் உதவும் உதவும். இப்படி அந்த நம்ம மனதை வந்து இந்த ஏணி போல் வச்சுக்காம ஏறு அப்படி ஒரு முடிவு எடுக்கிறோம், சரி அப்படின்னு ஏறி போகிறோம், ஒரு நன்னெறியை நோக்கி செல்கிறோம் அப்படின்னா அங்கேயே இல்லாமல் திரும்ப ஏதோ ஒரு ம மனத்தெளிவு இல்லாமல் திரும்ப அங்கிருந்து இறங்கி வந்துடக்கூடாது. இப்போ ஏணி போல் ஏறியும் இறங்கியும் ஒரு தடுமாற்றம் நிலை, அந்த எண்ணத்தில் வந்து ஒரு தடுமாற்றம் இருக்கக்கூடாது. பெருமானுக்கு பக்தி செய்ய வேண்டும் அப்படின்னு நாம் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் நாம் தீர்க்கமாக இருக்க வேண்டும், உறுதியுடன் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. ஏணி போல் ஏறியும் ஏணி போல் இழிந்து ஏறியும் ஏங்கியும் தோணியாகிய சோற்றுத்துறையர்க்கே பூணியாய் பணி செய்யும் மடநெஞ்சமேங்கிறார். அப்போ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு நிலையான மனத்துடன் மனத்தெளிவுடன் பெருமானுக்கு பணி செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ தோணி அப்படிங்கிறதுக்கு இப்போ பிறவி பெருங்கடல் நீந்து, பிறவி பெருங்கடல், பிறவிங்கிறது ஒரு பெருங்கடல், அது வந்து நமக்கு நிறைய துன்பத்தை கொடுக்கக்கூடியது. அந்த துன்பத்தில் துன்பக்கடலில் நாம் நீந்தி கொண்டிருக்கும் பொழுது நமக்கு ஒரு காப்பாற்றுவதற்கு வருகின்ற ஒரு தோணி போல நமது பெருமான் இருப்பார். அப்படிப்பட்ட தோணியாகி அந்த பெருமானுக்கு நமது மன உறுதியுடன் பணி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நமக்கு நிலை பெறும் அந்த நிலைப்பேறு வேணும். அந்த உலகத்தில் நமக்கு வந்து ஒரு மாறில்லாத மகிழ்ச்சி வேணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அப்பர் சுவாமிகள் சொல்கிறாரு, நிலை பெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீ வா, நித்தல் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அழகிட்டு மெழுகுமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்துமாடி சங்கரா ஜெய போற்றி போற்றி என்றும் அலைப்புனல் சேர் செஞ்சடைய மாதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரா நில்லே அப்படின்னு சொல்கிறார். அப்போ இப்படிப்பட்ட தொண்டுகளை எல்லாம் நம்ம செஞ்சோம்னா நமக்கு ஒரு நிலை நிலைபேறு கிடைக்கும், ஒரு நிலைத்த இன்பம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். கோமல் ஹேமமாலினி விடைபெறுகிறேன்.